Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது மஹிந்திரா 595 சர்பாஞ்ச் டர்போ வண்டி வந்து 2014 model, ரெண்டு owner, power steering, oil brake, 50 HP single clutch வண்டி. வண்டிக்கு பேக் டயர், ரீபல் டயர் ஒரு 50% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப் ஊக்கு பம்பர் எல்லாமே முறையாகவே இருக்குது. அதோடு சேர்த்து சக்திமான் ரொட்டேட்டர் 36 பிளேடும் கொடுக்குறாங்க. 2020 மாடல், கியர் டைப்பு, மூணு இந்த செட்டாக தான் கொடுக்குறாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஆர்சி எல்லாமே கையில் வச்சிருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு, க்ரௌனு, கியர் பாக்ஸ்லாம் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல. அதனால் நேரில் போய் நீங்கள் எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்து ஆர்சி எல்லாமே கிளியராக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டி 3242 அவர் தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு குறைவான அவர் ஓடின வண்டி தான். இருந்தாலுமே அத்தனை ஹவர்ஸ் 2014 இருந்தாலும் குறைவான அவர் ஓடின வண்டி தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த டிராக்டரோட ரேட்டு டிராக்டர் மற்றும் ரொட்டேட்டரோட சேர்த்து 4,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே போகலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். 2014 மாடல், ரெண்டு ஓனர், 595 டர்போ, 50 HP single clutch, top ஊக்கு பம்பரோட இருக்குது. சக்திமான் ரொட்டேட்டரோட சேர்த்து இந்த டிராக்டரோட ரேட்டு 4,60,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சில பேருக்கு ஃபைனான்ஸும் கிடைக்குது. உங்கள் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுக்கலாம். அதனால் வண்டி 3200 அவர் தான் ஓடி இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 595 டர்போ 50 ஹெச்பியில் தெளிவான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.